Hello friends, welcome to Sangeeth Book channel. இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்தேன் காலையிலே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா என் பையனுக்கு என்னடா லஞ்ச் கொடுக்குறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது திடீர்னு வீட்டில் பார்த்திங்கன்னா பிரிஞ்சால் மட்டும் தான் இருந்தது. ஸோ brinjalrice தம்பிக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு ஃபீல் பண்ணேன். ஸோ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான் இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா. அதுக்கு தேவையான இது பார்த்திங்கன்னா ஆனியன் நல்லா ஷார்ப்பாக நல்லா என்ன பண்ணால் ப பைனாக மெல்லிஸாக என்ன பண்ணணும், அரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? பாருங்கள், என்கிட்ட பெரிய வெங்காயம் தான் இருந்தது. பட் இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்ரீன் சில்லி எடுத்திருக்கேன், பச்சை மிளகாய். அதுக்கப்புறம் பூண்டு தோலோடு தான் நான் நசுக்கி வச்சுருக்கேன். சரிங்களா? ஒரு தொன்னும் பாதியமாக நசுக்கியிருக்கேன். ஸோ அந்த கார்லிக் எடுத்திருக்கேன். அடுத்தது தேவையான அளவுக்கு டொமேட்டோ. உங்களுக்கு அந்த தொக்கு வந்து எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டொமேட்டோ எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், பிரிஞ்சால் நல்லா குட்டி குட்டி பிரிஞ்சாலாக இருந்தது. ஸோ நிறைய குழந்தைங்க பிரிஞ்சாலே சாப்பிட மாட்டாங்க. பிரிஞ்சாலில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ நான் அதை குட்டி குட்டியாக அரிஞ்சிருக்கேன். இன்னும் நீங்கள் குட்டியாக கூட அரிஞ்சிக்கலாம். சரிங்களா? இதுதான் நமக்கு நம்மளோட பிரிஞ்சால் தொக்குக்கான இன்க்ரீடியன்ஸ். ஓகேங்களா? ரொம்ப ஈஸி, ரொம்ப சீக்கிரமாக நான் வேலையாகிடும் இதில். ஸோ நான் அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நான் வாணலில் பார்த்திங்கன்னா ஆயில் போட்டுட்டேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இந்த இதுக்கு ஆயில் போடணும், நம்ம தண்ணி ஊற்ற போகிறதில்ல. ஸோ அதனால் நான் ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிருக்கேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன போட போகிறேன்னா கடுகு போடுறேன். சரிங்களா? கடுகு நல்லா எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு போடணும், ஏன்னா அது பொரியணும். அது கூட ரெண்டு வெந்தயம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் போடும்போது அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? ரெண்டாவது வந்து அந்த டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கடுகு வெந்தயம் ரெண்டுமே நல்லா பொரிஞ்சது வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா பாருங்கள், நல்லா பொரிஞ்சிட்ருக்கு இல்லையா? இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு க்ரீன் சில்லி ரெண்டே ரெண்டு தான் நான் எடுத்திருக்கேன். நம்ம சில்லி பவுடரும் ஆட் பண்ண போகிறோம், அதனால் ரெண்டு க்ரீன் சில்லி நான் போட்டிருக்கேன். அது கூடவே நம்ம தட்டி வச்ச பூண்டு ஃபஸ்ட்டு போடணும். சரிங்களா? தட்டி வச்சுருக்க இந்த பூண்டை நான் அதில் போடுறேன். பூண்டோட ஃப்ளேவர் அப்படியே செம்மையாக இருக்கும். அந்த வாசனை பார்த்திங்கன்னா பூண்டு போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், லைட்டாக அப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா ஆனியன் போட போகிறோம். சரிங்களா? நம்ம ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை நான் போடுறேன். இந்த ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகணும். கோல்டன் ப்ரௌன் கலரில் சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஆனியனோட ஒயிட் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ஆனியனை நல்லா ஃப்ரை பண்ணணும். நம்ம வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கடல கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சரிங்களா? நான் மறந்துட்டேன் போடுறதுக்கு. ஸோ இப்போது இந்த ஸ்டேஜில் இதை நல்லா நம்ம என்ன பண்ணுறோன்னா ஃப்ரை பண்ணுறோம்.
உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி நான் சாதத்தை வடித்து விட்டுருக்கேன். கொஞ்சம் நெத்து பதமாக தான் வடிச்சிருக்கணும். சாதம் வடிக்கும்போது அதில் கொஞ்சம் உப்பு போட்டு நீங்கள் வடிக்கணும், சரிங்களா? இப்போது நம்ம இதை நல்லா ஃப்ரை பண்ணுறோம். இதில் கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் பாருங்கள். எண்ணெய் உங்களுக்கு நான் தாராளமாகவே ஊற்றிருக்கேன். இப்போது நான் இதில் கொஞ்சோண்டு என்ன பண்ண போகிறேன்னா கடலைப்பருப்பு போட போகிறேன். ஏன்னா என் பையனுக்கு கடலைப்பருப்பு ஃப்ளேவர் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் கடலைப்பருப்பு போடுறேன். அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும். அந்த கடலைப்பருப்பு, வெங்காயம் அதெல்லாம் சேர்த்து குழந்தைங்க சாப்பிடும்போது ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியாக வேலை முடிகிறது தான். ஸோ ரொம்ப பிகினர்ஸ்க்கு, இப்போ தான் சமையல் கற்றுக்குறீங்க அப்படின்னா பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான்லாம் ரொம்பலாம் பெரிய செஃப்பெல்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். சும்மா எனக்கு தெரிஞ்சதை வச்சு அப்படியே ஓடிட்டுருக்கேன். பட் நான்வெஜ்ஜை விட வெஜ்ஜு ஓரளவுக்கு நான் நல்லாவே குக் பண்ணுவேன். அது மாதிரி இந்த மாதிரி பொரியல் ஐட்டம் இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஓரளவுக்கு சமைக்க தெரியும். ரொம்ப பெருசாலாம் சமைக்க தெரியும்ல. பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு, தெரியுதுங்களா? நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போது இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை நான் ஆட் பண்ணுறேன். கருவேப்பிலை வந்து நம்ம ஃபஸ்ட்டே போட்டால் ரொம்ப மொறு மொறுன்னு ஆகிடும். அப்போ இந்த ஸ்டேஜில் போடும்போது அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அதோட க்ரீனிஷ் கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்கும், சரிங்களா? அதனால் இங்கே பாருங்கள், இப்போ ஆனியன் உங்களுக்கு தெரியுது இல்லையா? அந்த ஆனியன், அதுக்கப்புறம் அந்த கார்லிக் அதெல்லாம் சேர்ந்து இதில் ஃப்ரை பண்ணும்போது செம்ம வாசனை, அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குது. செம்ம டேஸ்ட்டு. இங்கே பாருங்கள், அப்படியே அந்த வாசனையும் வந்து நமக்கு டெம்ட் ஆகுது, இது எப்போ சாப்பிடுவாங்க. அது இங்கே பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியுது இல்லையா? ஆனியன் பார்த்தீங்கன்னா ஆனியன் வந்து நல்லாவே ஃப்ரை ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டொமேட்டோ, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க டொமேட்டோவை நம்ம போடுறோம். நான் வந்து ஒரு மூணு தக்காளி கட் பண்ணியிருக்கேன். மூணு தக்காளி, மூணு வெங்காயம். இப்போது இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணணும். நான் எல்லாமே வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு தான் உங்களுக்கு செஞ்சிட்ருக்கேன். ஸோ ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வேலையாகும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சா இன்னும் அதிக டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ டைம் இல்லை. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன், ஹை ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், தக்காளி போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணணும். அந்த தக்காளி வந்து மசியணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நம்ம தக்காளி வந்து வதக்கும் போது இப்படி நசுக்கி விடணும். கரண்டியாலே வந்து நம்ம இப்படி ப்ரெஸ்ஸிங் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே நம்ம வதக்கும் போது சீக்கிரம் வதங்கும். ரெண்டாவது உப்பு போட சொல்லுவாங்க. உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிடும். எனக்கு வந்து இது கூட உப்பு போட்டேன்னா எனக்கு திருப்பி எவ்வளோ உப்பு போடுறங்கிற அளவு தெரியாமல் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் உப்பு போட மாட்டேன். பாருங்கள், இந்த தக்காளி நல்லா நீங்கள் ஆயில் கொஞ்சம் கூட ஊற்றுனீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
இது எல்லாமே இந்த வெங்காயம், தக்காளி, அப்புறம் நம்ம போட்டிருக்க பூண்டு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மேட்ச் ஆகணும். ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகுற அளவுக்கு இந்த தக்காளியை நீங்கள் நல்லா வதக்கணும். உங்களுக்கு அந்த சத்தமே நல்லா கேட்குதுங்களே பாருங்கள். இந்த வதங்குற சத்தம் நல்லா கேட்குது பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணால் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணும். சரிங்களா? நம்ம எல்லா சமையலுக்குமே எப்பயுமே மஞ்சத்தூள் அண்ட் பெருங்காயத்தூள் குழந்தைங்க சாப்பிட்ற சமையலை நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணணும். ஸோ இது நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டாலும் ஹை ஃப்ளேமில் இருக்கிறதுனால அடி பிடிச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இதை வந்து கொஞ்சம் இது பண்ண கிண்டிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு, அப்படி இல்லை நீங்கள் வேறு எதாவது எடுக்க போகிறீங்கன்னா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் போகலாம். சரிங்களா? உங்களுக்கு இங்கே பாருங்கள், இந்த தக்காளி போட்டோடனே நல்லா பாருங்கள் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. எல்லாமே சேர்ந்து சூப்பராக மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பிரிஞ்சால் நான் போட போகிறேன். நான் ஓரளவுக்கு ஃபாஸ்ட்டாக கட் பண்ணுறதுனால ஒன்றும் பாதியமாக தான் இருக்கும். கத்திரிக்காய் வந்து எல்லாம் ஈவன் சைஸில் இருக்காது. நீங்கள் ஈவனாக கட் பண்ணிங்கன்னா சீக்கிரம் குக் ஆகிடும். இப்போது இந்த பிரிஞ்சாலை நான் போடுறேன். அது பர்பிள் கலர் பிரிஞ்சால் தான் எனக்கு பிடிக்கும். க்ரீன் கலர் பிரிஞ்சாலை விட எனக்கு பர்பிள் கலர் பிரிஞ்சால்னால் எனக்கும் பிடிக்கும், என் பையனுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ரைஸு ரைஸ் நான் செஞ்சு தரும்போது டிஃபன் பாக்ஸ் சுத்தமாக காலியாகி தான் வரும். அப்படியே க்ளீனாக தொ கழுவுன மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுவான் அவன். செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ நான் பிரிஞ்சால் போட்டுட்டேன். இப்போ என்ன பண்ணால் இந்த பாருங்கள், இதை அதுக்குள்ளேயே அடி பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதை நல்லா நீங்கள் என்ன பண்ணணும்னா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். நீங்கள் பிரிஞ்சால் போடும்போதே அதில் லைட்டாக தண்ணி இருக்கும். ஸோ அதனால் இது ஓரளவுக்கு மேட்ச் ஆகிடும். இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இது பிரிஞ்சால் வந்து சீக்கிரமாகவே குக் ஆகிடும். நம்ம ஃப்ரை பண்ணும்போது அதிலே குக் ஆகிடும். இப்போது இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணால் உப்பு ஆட் பண்ணணும். சரிங்களா? இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் பாருங்கள், நான் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு லைட்டாக போட்டுக்கோங்க. ஏன்னா நான் ரைஸ்லேயுமே போட்டிருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ரைஸ்லேயும் இந்த உப்பு நான் போட்டு வடிக்கிறதுனால இதில் எனக்கு கொஞ்சம் யோசனையாகவே இருக்கும். உப்பு போடுறதுக்கே எப்பயுமே பயம். உப்பு இல்லைன்னா கூட திரும்ப போட்டு சாப்பிட்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உப்பு அதிகமாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ சுத்தமாக நம்மளால் வாயிலே வைக்க முடியாது. சரிங்களா? உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலேன்னு சொல்லுவாங்க, I know. But வந்து அதிகமாக போயிடுச்சுன்னா நம்மளால் திருப்பி அந்த டிஷ்ஷு வேஸ்ட்டாக தான் போயிடும். அதனால் சொல்லி நான் பார்த்து போட்டு, பத்தலைன்னா நம்ம திருப்பி சால்ட் உப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் நான் சால்ட் உப்பு ஆட் ஆட் பண்ண மாட்டேன், ஏன்னா அது உடம்புக்கு கெடுதல். கல் உப்பு மட்டும்தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ நீங்களும் அதே ஃபாலோ ப ஃபாலோ பண்ணிக்கோங்க. சால்ட் உப்பு அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க, குழந்தைங்களுக்கு ஒத்துக்காது. சரிங்களா? இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு இந்த பிரிஞ்சால் வந்து ஃப்ரை ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம சில்லி பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே வந்து க்ரீன் சில்லி ஆட் பண்ணியிருக்கோம், பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவுமே காரமாக இருக்கும். ஸோ எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள், மல்லி மிளகாய் மிக்ஸ் பண்ண தூள் தான் இது. ஸோ இது ரொம்ப காரமாக இருக்கும். எங்கள் வீட்டு தூள் வந்து காரமாக தான் எப்பயுமே நான் அரைச்சிப்பேன். நான் அம்மா ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க எனக்கு, நான் அரைச்சிட்டு வந்துடுவேன். ஸோ அதனால காரத்துக்கு தேவையான நம்ம குழம்பு மிளகாய் தூள் போட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா மிளகாய் தூள் போட்டோன்னா அது கண்டிப்பாக அடி பிடிச்சிரும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு தெரியுதுங்களா? அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம என்ன போட்டோம், மஞ்சத்தூள் போட்டோம் இல்லையா, மஞ்சத்தூள் அந்த மிளகாய் தூளோட கலர் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ உப்பு போட்டாச்சு. இப்போ இதில் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். சரிங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதில் இருக்கிற அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வருது. அந்த பிரிஞ்சால் போட்டதில் அந்த எண்ணெய் நான் கொஞ்சம் நிறைய தான் ஊற்றிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, ரொம்பவே நிறைய ஊற்றிட்டோமே வந்து இல்லை. ரைஸ் நம்ம கிளறும் போது கரெக்டாகிடும். அந்த பிரிஞ்சால் வந்து இங்கே பாருங்கள், பயங்கர கலர்ஃபுல்லாக பயங்கர டெம்டிங்காக இருக்குது எனக்கே. நல்லா வந்திருக்கு நான் செஞ்சுருக்குது இந்த கத்திரிக்காய் தொக்கு மாதிரி. சரிங்களா? இது வந்து இட்லி, சப்பாத்தி ப்ளஸ் வந்து தோசை இதுக்கெல்லாமே தொட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்டியாக இருக்கும். நான் சப்பாத்தி செஞ்சேன்னா அதை அப்படியே இதை வந்து சப்பாத்திக்குள்ளே வச்சு ரோல் பண்ணி கொடுத்தேன்னா என் பையன் ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவார். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ லைட்டாக என்ன பண்ணணும்னா லைட்டாக வந்து நம்மளோட ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணி என்ன பண்ணணும்னா ரொம்ப லோ ஃப்ளேமும் இல்லாமல் ரொம்ப ஹை ஃப்ளேம் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் அடுப்பு வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ரெண்டு செகண்ட் என்ன பண்ணால் மூடி போட்டு இதை மூடிடணும். சரிங்களா? பாருங்கள், லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணோம்னா அது செம்மையாக குக் ஆகிடும். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் லிட்டு ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். நல்லா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து அந்த பிரிஞ்சால் பார்த்திங்கன்னா நல்லா நம்ம மசாலா கூட நல்லா இறங்கிருக்கு. நல்லா இறங்கிருக்கு. இந்த இதை பார்த்திங்கன்னா நம்ம சாம்பார் சாதம், தயிர் சாதம், டிஃபனோட மட்டும் இல்லாமல் சாம்பார் சாதம், ரைஸ், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் செம்ம காம்பினேஷனாக இருக்கும் இந்த பிரிஞ்சால். பிரிஞ்சாலை வச்சு என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ரெசிபியாக இருக்கும். ரெண்டாவது குழந்தைங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ரைஸில் தான் போட்டு கிளறி கொடுப்பேன், தனியாலாம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க நம்ம குழந்தைங்க இல்லையா. அதனால் ரைஸில் போட்டு கிளறிக்கிட்டு ஒரு வத்தலோ ஒரு அப்பளமோ குழந்தைங்களுக்கு நம்ம கொடுத்துட்டோன்னா செம்ம காம்பினேஷனாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, உங்களுக்கு நல்லா தெரியுது. பிரிஞ்சால் நல்லா வந்து குக் ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ்லேயே இந்த பிரிஞ்சால் வந்து ரெடி ஆகிடும். இந்த டைமிங்கில் நம்ம என்ன பண்ணோம், நான் இது கூட இப்போ மறுபடியும் கருவேப்பிலையும் கொத்தமல்லி ஆட் பண்ணி, எப்பயுமே வந்து நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் இது பண்ணணும், சரிங்களா? கொத்தமல்லியை ஆட் பண்ணணும். அப்போ தான் அதோடய ஃப்ளேவர் அந்த ஹீட்லேயே வந்து அந்த கொத்தமல்லி வந்து நல்லா ஆகிடும். நம்ம அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணி வச்சுட்டு கொத்தமல்லியை ஆட் பண்ணக்கூடாது. இங்கே பாருங்கள், சூப்பராக பிரிஞ்சால் எல்லா பிரிஞ்சாலுமே நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணனால ஈவனாக வந்து குக் ஆகிடும் நமக்கு, சரிங்களா? கொஞ்சம் பெருசாக கட் பண்ணோம்னா உங்களுக்கு டைம் ஆகும் வேகிறதுக்கு. நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணனால இது சீக்கிரமாக குக் ஆகிடுச்சு. பாருங்கள், செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போது இந்த டைமில் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும், நம்ம ஏற்கனவே கருவேப்பிலை போட்டிருக்கோம். ஸோ கொஞ்சம் கருவேப்பிலையும் அது கூட கொஞ்சம் கொரியாண்டர் லீஃப், அதாவது கொத்தமல்லி தலையும் நான் ஆட் பண்ணுறேன். அந்த ஃப்ளேவர் வந்து ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அதை நான் ஆட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், அதை ஒரு மிக்ஸு, அவ்வளோதான். அப்படியே மிக்ஸ் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், பயங்கர கலர்ஃபுல்லாக அந்த கொத்தமல்லி கருவேப்பிலையெல்லாம் போடும்போது அந்த க்ரீனிஷு ப்ளஸ் அந்த எல்லோ ஷேடோடு சேர்த்து ரொம்ப பார்க்கவே செம்ம டேஸ்டியான ஒரு கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பையனுக்கு கிளறிட்டு ரைஸ் கிளறிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சாதத்தை நல்லா இந்த மாதிரி ஆற வச்சிடணும். இங்கே பாருங்கள், உதிரி உதிரியாக சாதம் இருக்கணும், குழையக்கூடாது இந்த ரைஸ்க்கு. ஸோ இப்போ நான் என்ன பண்ணேன்னா, கத்திரிக்காய் செஞ்ச இந்த வானல்லே தான் சாதம் கிளற போகிறேன் தம்பிக்கு. இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன். இந்த பிரிஞ்சாலை பார்த்தீங்கன்னா இப்போ நான் கிளறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? அந்த சாதம் வந்து உடையாமல் நீங்கள் கிளறி கொடுக்கும்போது பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. அந்த பிரிஞ்சால், அந்த நம்ம போட்ட கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் மிக்ஸ் ஆகி கடலைப்பருப்பெல்லாம் மிக்ஸ் ஆகி இந்த சாதம் வந்து செம்ம டேஸ்டியாக இருக்கும் லன்ச் பாக்ஸுக்கு. நம்ம ஆயிலே ஃப்ரை பண்ணியிருக்கோம். ஸோ இது நம்ம அன்ஹெல்த்தின்னு சில பேர் சொல்லலாம். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் ஆயில் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, சரியா? நான் இந்த மாதிரி கிளறின சாதத்துக்கு மத்தியானம் லன்ச் பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம கிளறி கொடுக்கும்போது அந்த காரம், அந்த கடலப்பருப்போட டேஸ்ட் எல்லாமே மத்தியானத்துக்கு ஊறிடும் குழந்தைங்களுக்கு. அப்படி ஊறி அது நல்லா சாப்பிடும்போது அது டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும். சாதம் வந்து கெட்டு போயிடுமான்னு நீங்கள் கேட்கலாம். அதெல்லாம் கெட்டு போகவே போகாது. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க, பார்க்கவே வந்து செம்ம கலர்ஃபுல்லாக செம்மையாக இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? சாதம் நான் கிளறும் போது உடையவே இல்லை பார்த்தீங்களா? அப்படியே உதிரி உதிரியாக இருக்கணும். அந்த பிரிஞ்சாலோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தம்பிக்கு தேவையான, என் பையனுக்கு தேவையான பிரிஞ்சால் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நான் லஞ்ச் பேக் லஞ்ச் பாக்ஸும் பேக் பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்டு வந்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thank you. We will meet you next video. Thank you friends.